Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு காரசாரமான Nandu varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக வதங்க தேவையில்லை, இந்த அளவுக்கு லேசாக வதங்கினாலே போதும்.
இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். Nandu varuval வந்துட்டு காரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க.
மசாலா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு.
ஹாஃப் கேஜி நண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ மசாலா நல்லா நண்டு கூட மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நண்டு வேகணுங்கிறதுக்காக தண்ணி விட்டுக்கலாம்.
நண்டு மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும்.
தண்ணி நல்லா கொதித்து ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு.
இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nandu varuval ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.